அண்ணா சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முத்துப்பாண்டி சண்முகத்துக்கிட்ட வந்து இன்னைக்கு வெங்கடேஷை கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும், என்ன செய்யலான்னு கேட்குறாங்க. சண்முகம் சொல்கிறாங்க, வெங்கடேஷ் வைஜெயந்திக்கு தெரியாமல் நம்ம தான் பாதுகாப்பாக கூட்டிகிட்டு போகணும். அந்த வைஜெயந்திக்கு மட்டும் வெங்கடேஷ் இருக்கிற இடம் தெரிஞ்சால் நிச்சயமாக கொன்னுடுவான். அப்படியே அவனை கொல்றதுக்காக வெறித்தனமாக சுற்றிட்டு இருக்காங்க. நம்ம அவங்க கண்ணில் படாமல் கொண்டு போகணுங்கிறாங்க. வைஜெயந்தி குருபரன் ரெண்டு பேரும் வெங்கடேஷை பிடிக்கிறதுக்காக ஏகப்பட்ட பாதுகாப்பு பண்ணி வச்சுருப்பாங்க. ஆளுகளை செட் பண்ணி வச்சுருப்பாங்க. இங்கிருந்து கோர்ட்டுக்கு போகிறதுக்கு 12 கிலோமீட்டர் ஆகும். 12 கிலோமீட்டருக்குள்ளேயே ஆளுகளை செட் பண்ணி வலை வீசி தேடிட்டு இருப்பாங்க. இப்போ என்ன செய்யலாங்கிறாங்க. வைஜெயந்தி லேஸ்பட்டவ கிடையாது. இன்னைக்கு அறிவழகனோட கேஸ் கண்டிப்பாக கோர்ட்டுக்கு வருதுன்னா வெங்கடேஷ் வருவான்னு நம்பிக்கையோட வெங்கடேஷை பிடிக்கிறதுக்காக ஆளுகளை அங்கங்கே செட் பண்ணி வச்சிருப்பாங்க. வெங்கடேஷை இவ்வளவு நாளாக நம்ம பாதுகாப்பாக கட்டி காப்பாற்றுறது பெரிய விஷயம் கிடையாது. இனிமே இன்னைக்கு வெங்கடேஷை இன்னைக்கு நம்ம வைஜெயந்தி கண்ணிலையோ குருபரன் கண்ணிலையோ படாமல் காப்பாற்றி கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறது தான் ரொம்ப பெரிய விஷயங்கிறாங்க. அண்ணா, அறிவழகனை எப்படியாவது காப்பாற்றிடுவீங்கன்னு நம்பிக்கையோடு இருக்கேன். ஆனால் இருந்தாலும் அறிவழகனை கோர்ட்டில் பார்க்க போகிறதுக்குள்ளேயே என் மனசு அப்படியே படக்கு படக்குன்னு அடிச்சுக்குதுங்கிறாங்க ரத்னா. ஏய் ரத்னா, ஒன்றும் கவலைப்படாத. நானும் அறிவழகனை காப்பாற்றுறதுக்கு தானே இவ்வளோ தூரம் முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம். எல்லாருமே ஆளுக்கு ஒரு மூலையில் நாங்களும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். நீ ஒன்றும் கவலைப்படாத, பார்த்துக்கலாங்கிறாங்க சண்முகம். தங்கச்சியோட வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், நீ கொஞ்சம் அமைதியாக இரு, நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க. இந்த பக்கம் பரணி சொல்கிறாங்க, இதை பாரு ரத்னா, அறிவழகனை காப்பாற்றுறதுக்காகத்தானே நாங்களும் இவ்வளோ போராடிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக எப்படியோ வெங்கடேசை வச்சு நம்ம அறிவழகனை காப்பாற்றிடலாம். எப்படியோ அறிவழகனையும் உன்னையும் சேர்த்து சண்முகம் பண்ணி கவலைப்படாதீங்கிறாங்க.
பரணி
ஏற்கனவே இந்த வைஜெயந்தி என்னத்தான் சந்தேகப்பட்டுட்டு இருக்கா. நானும் அவள் கண்ணில் படாமல் அங்கங்கே நானும் மறைச்சு போய்கிட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் அவங்க என்னை தீவிரமாக கண்காணிச்சுட்டு தான் இருக்காங்கன்னு எனக்கும் தெரியுங்கிறாங்க.
சண்முகம்
நானே இப்போ வெளியே போனாலும் என்னை ஃபாலோ பண்ணுவாங்க. கண்டிப்பாக நிச்சயமாக அவங்க கண்ணில் மட்டும் நம்ம படக்கூடாதுன்னு தான் நானும் அங்கங்கே கண்ணுக்கு முன்னாடி போகாமல் மறைஞ்சு போய்கிட்டு இருக்கேன். முத்துப்பாண்டியனியே ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கிறாங்க. நான் என்ன வழி சொல்லிட்டு, என்கிட்ட கன் இருக்கு, இருந்தாலும் நான் கைப்பிடியாக கூட்டிகிட்டு போயிடலாம்.
வைஜெயந்தி
மூளைக்கு மூளை ஆளுகளை செட் பண்ணி வச்சிருப்பாளே, அவங்கக்கிட்ட என்கவுண்டர் சப்போர்ட் இருக்கு. நான் துப்பாக்கி பாதுகாப்போடு கூட்டிகிட்டு போனாலும் அப்பவும் அவங்க கிட்ட நிறைய ஆளுங்க சுற்றி இருக்காங்க. அவங்கனால எதுவும் செய்ய முடியும். ஆனால் நான் ஒரு ஆள் ஒன்றும் பண்ண முடியாது. எப்படி கூட்டிகிட்டு போகிறதா தான் குழப்பமா இருக்குதுங்கிறாங்க முத்துப்பாண்டி. அறிவழகன் செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காரு. ஆனால் வெங்கடேஷ் அறிவழகன் வீட்டில் தான் இருக்கான்னு தெரிஞ்சா நிச்சயமா அந்த வைஜெயந்தி விடவே மாட்டா. நம்ம எப்படி வைஜெயந்தி கண்ணில் மண்ணை தூவிட்டு அறிவழகன் வீட்டில் இருக்கிற வெங்கடேஷை கோர்ட்டுக்கு கொண்டு போகிறதுன்னு நம்ம யோசிக்கலாம் அப்படின்னு சண்முகம் முத்துப்பாண்டி எல்லாரும் ஆள் ஆளுக்கு குழப்பத்தோடு இருக்காங்க.
வைகுண்ட
சொல்கிறாங்க, எல்லா ஆதாரமும் நம்ம கையில இருந்து இப்போ கோர்ட்டுக்கு நேரடியாக போக முடியாமல் தடுமாறுறமேங்கிறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாதப்பா, ஏதாவது யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் யோசிக்கிறாங்க. யோசிச்சு பார்த்துட்டு உடனே முத்துப்பாண்டி கிட்ட சொல்கிறாங்க, டி முத்துப்பாண்டி, வெங்கடேஷை கூட்டிகிட்டு போறதுக்கு எனக்கு ஒரு சரியான வழி கிடைச்சிருக்கு, அந்த மாதிரி நம்ம கூட்டிகிட்டு போகலாங்கிறாங்க. எப்படின்னு கேட்குறாங்க முத்துப்பாண்டி.
கண்டி
இப்போ வைஜெயந்தி நாலா திசையிலையும் ஆளுகளை வச்சு கண்காணிச்சிட்டு இருப்பாங்க. அதனால நம்ம கபாலி வேஷம் போட்டு கூட்டிகிட்டு போனால் நிச்சயமாக யாரும் அவங்கள செக் பண்ண மாட்டாங்க, கூட்டிகிட்டு போயிடலாங்கிறாங்க.
வெங்கடேஷ்க்கு
அடா ஆமாம், இந்த யோசனை எனக்கு தெரியாமல் போச்சே. சரி, ஜட்ஜுக்கு பக்கத்தில் நிற்கிற கபாலி மாதிரியே நம்ம வேஷம் போட்டு கூட்டிகிட்டு போனால் நிச்சயமாக இவங்க கண்காணிக்க வாய்ப்பே கிடையாது. இதுதான் ரொம்ப நல்ல ஐடியா, பார்த்துக்கலாங்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தா வைஜெயந்தி குருவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. குரு எக்க அந்த கொண்டு அந்த வெங்கடேஷ் வந்துடக்கூடாது, அவன் வந்து சாட்சி சொல்லிட்டான்னா நம்மளோட கதையே முடிச்சிடும், அவள் வராமல் பார்த்துக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு தானுங்கிறாங்க. ஆமாம் மேடம், நானும் நாலா திசையிலே நம்ம ஆளுகளை வச்சு வெங்கடேஷ் எந்த மாறு வேஷத்தில் வந்தாலும் பிடிச்சிடலான்னு ஆளுகளை வச்சிருக்கேன் மேடம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவள் நம்மளை மீறி எந்த இடத்துலையும் வந்துட முடியாது, அப்படியே வந்தாலும் அவன் நம்ம கண்ணில் படாமையெல்லாம் எங்கேயும் போக முடியாது, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கிறாங்க குரு. ஆமாம் குரு, வெங்கடேசை நீங்கள் கண்டிப்பாக கச்சிதமாக கையும் களவுமா பிடிச்சிங்கன்னா தான் நம்ம இந்த கேஸ்லேருந்து தப்பிக்க முடியுங்கிற நம்பிக்கையில் உங்களை தான் நியமிச்சிருக்கேன், கவனமாக இருக்கணுங்கிறாங்க வைஜெயந்தி. கோர்ட்டுக்குள்ளே வெங்கடேச கபாலி மாதிரி ட்ரெஸ் பண்ணி அப்படி மாறு வேஷத்தில் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இந்த விஷயம் கோர்ட்டுக்குள்ளே இருந்து வெளியில் குருவுக்கு தெரிஞ்சது. குருவுக்கு தெரிஞ்சது உடனே வைஜெயந்தி கிட்ட கூப்பிட்டு சொல்கிறாங்க, மேடம் அவன் உள்ளே போயிட்டாங்கிறாங்க. எப்படிடா எப்படி போனா, நம்மளையும் மீறி நம்ம வச்சிருக்கிற பாதுகாப்பான ஆளுகளையும் தாண்டி எப்படி அவன் கோர்ட்டுக்குள்ளே போனாங்கிறாங்க. அதான் மேடம் எனக்கும் தெரியல, ஆனால் அவன் கபாலி வேஷம் போட்டுட்டு உள்ளே போயிருக்கான், சண்முகம் கெட்டிக்காரத்தனமாக உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டாங்கிறாங்க. அப்படியா, சரி, இவ்வளவு நேரம் ஏமாந்ததெல்லாம் போதும், இனிமேலும் ஏமாறக்கூடாது, நம்ம சிவனாண்டியை வச்சு மடக்கி கொஸ்டின் கேட்டு எப்படியும் கேஸ் வாதாடலாங்கிறாங்க. சிவனாண்டி வக்கீல் வைஜெயந்தி கிட்ட சொல்றாங்க, மேடம் இந்த கேஸை என்கிட்ட ஒப்படைச்சிட்டீங்கல்ல, நான் பாத்துக்கிறேன், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு சொல்றாங்க. கோர்ட்டு கூடுனதும் அறிவழகனை ஜெயிலேருந்து கூட்டிட்டு வர்றாங்க. கூட்டிட்டு வந்து சாட்சி கொண்டில் நிறுத்தியிருக்காங்க. அப்ப சிவனாண்டி அறிவழகன்கிட்ட நிறைய கேள்வி கேட்குறாங்க. மாலதியை கொன்னது நீங்க தானேங்கிறாங்க. இல்லை சார், மாலதியை நான் கொல்லலை, நான் போய் பார்க்கும்போது மாலதி உயிரோடு இருந்தாங்கிறாங்க. அப்புறம் எப்படி உங்க சட்டில் அந்த கரை வந்துச்சு? மாலதி உங்களை விரும்புறதா சொன்னாங்களே, ஒருவேளை நீங்க பண்ணிக்க போற கல்யாணம் மாலதிக்கு பிடிக்காதனால மாலதி அதை தடை பண்ணதுனால அவங்க தடையா இருக்காங்கன்னு கொண்டுட்டீங்களான்னு கேட்குறாங்க. இதை கேட்டு அறிவழகன், இல்லை சார் அப்படியெல்லாம் இல்லை, அவள் மட்டும்தான் என்னை விரும்பினாலே தவிர நான் அவளை விரும்பலை, நானும் ரத்னாவும் விரும்புறது கண்டிப்பாக மாலதிக்கு தெரியும் சார். கல்யாணம் நடக்க போகிற நேரத்தில் மாலதி என்னை பார்க்குறேன்னு சொன்னான், அதனால தான் நான் அவளை போய் பார்த்தேன். ஆனால் அவள் என்னை வீட்டுக்குள்ளேயே விடலை, வெளியிலேயே நிற்க வச்சு நீ பார்க்கணுன்னு வர சொன்னேன். சரி நீ போய் உன் கல்யாணத்தை பாரு, நீ ரத்னா கழுத்தில் தாலி கட்டி ரெண்டு பேரும் சந்தோஷமா இருங்கன்னு என்னை அனுப்பி வச்சாலே தவிர அப்போ வரைக்கும் அவள் உயிரோடு தான் இருந்தா. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு எனக்கு ஒன்றுமே தெரியலன்னு அறிவழகன் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அறிவழகனுக்கு சப்போர்ட்டாக மணிமாறன் வக்கீல் வர்றாங்க. மணிமாறனும் சிவனாண்டியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ரத்னாவை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறதுக்காக நீங்க மாலதியை கொலை பண்ணிட்டீங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டு அறிவழகன் பதறிக்கிட்டு இருக்காங்க. இல்லை சார், நான் அப்படியெல்லாம் எதுவும் செய்யலைங்கிறாங்க. மாலதியும் நீங்களும் விரும்பி இருக்கீங்க, உங்க கல்யாணத்தை ஏத்துக்காத மாலதி உங்க மேல ஆசைப்பட்டிருக்கா, நீங்களும் அவர் உங்க மேல ஆசைப்பட்டதுனால தானே மாலதி கூப்பிட்டதும் வந்திருக்கீங்கிறாங்க. மாலதி இந்த கல்யாணத்தை நடத்த விடமாட்டேன்னு சொன்னதுனால தான் நீங்க கொண்டு இருக்கணும், இதுதான் உண்மை அப்படின்னு சிவனாண்டி அடிச்சு நிறுத்திட்டு இருக்கிறாங்க. அறிவழகன், நான் செஞ்ச தப்பு ஒன்னே ஒன்று, அவ கூப்பிட்டதும் போனதுதான் என்னோட தப்பு. அவ ஆனா என்ன அங்கிருந்து போக சொல்லித்தான் சொன்னாலே தவிர அப்பா அவ உயிரோடு தான் இருந்தா, நல்ல நிலைமையில தான் இருந்தா, எனக்கு அப்படிதான் தோணுச்சு. ஆனா சத்தியமா அவளுக்கு பின்னாடி யாரோ இருந்திருக்காங்கன்னு மட்டும் எனக்கு தெரியுது. ஆனா அது யாருங்கிறத நான் கவனிக்காம வந்ததுதான் என்னோட பெரிய முட்டாள்தனம். ஆனா சத்தியமா நான் அவளை கொலை பண்ணல அப்படின்னு எவ்வளவோ போராடி சொல்லிக்கிட்டு இருக்காங்க அறிவழகன். அறிவழகனுக்கு எதிராக இருக்கிற ஆதாரத்தை பூரா சிவனாண்டி சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தது மணிமாறன் சொல்றாங்க, ஆமா மாலதி இறந்த நேரமும் இந்த பக்கம் அறிவழகனோட கல்யாண நேரத்தையும் குறிப்பிடுறாங்க. அப்போ மாலதி இருக்கிறதுக்கு முன்னாடி தான் இந்த அறிவழகன் போய் பார்த்துருக்காரு. அதுக்கப்புறம் இங்கே கல்யாண முகூர்த்தம் ஆகும்போது அவங்க இறந்துருக்காங்க.
அந்த
நேரத்தையும் இந்த நேரத்தையும் ஒப்பிட்டு பார்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த கொஞ்ச நேரத்தில் குருபரன் அங்கே எப்படி போனார், அவருக்கு எப்படி மாலதி இறந்து போன விஷயம் தெரிஞ்சது, இப்படி திருப்பிறாங்க மணிமாறன்.
மாலதி
இறந்து போனதை வச்சு பார்க்கும்போது அவங்க இறந்ததுக்கும் இவங்களோட கல்யாண முகூர்த்தத்துக்கும் நிறைய இடைவெளியும் அதுக்கான சந்தர்ப்பமும் இருக்குது.
இடைவெளி
அந்த இடைவெளி நேரத்தில் என்ன நடந்திருக்குங்கிறதுக்கு ஏதாவது வேறு ஆதாரம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் சண்முகம் சொல்கிறாங்க, ஆமாங்க ஐயா ஆதாரம் இருக்குங்கிறாங்க. இதை கேட்டதும் அங்கேருந்து எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. வைஜெயந்தி, குரு எல்லாருமே ஐயோ இவன் என்ன வேறொரு ஆதாரம் வச்சிருக்கேன்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த வெங்கடேசன் தான் கூட்டிகிட்டு வந்திருப்பானோ, எனக்கு அப்பவும் சந்தேகமாக இருந்தது. இந்த சண்முகம் தான் அந்த வெங்கடேசை காப்பாற்றி கண்டிப்பாக பாதுகாப்பாக வச்சிருந்து வெங்கடேசை சாட்சியாக கொண்டு வந்து நிறுத்தணுங்கிறதுக்காக வெங்கடேஷ்க்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து இவனை பத்திரப்படுத்தி வச்சிருந்திருக்கான்.
இருக்கணும்.
நிச்சயமாக இது சண்முகத்தோட வேலை தானே வைஜெயந்திக்கு புரிஞ்சு போச்சு. சண்முகத்தை கூண்டுக்கு வர சொல்லி கூண்டில் நிறுத்தி, ஆமாம் அறிவழகனுக்கும் உங்களுக்கு என்ன சம்மந்தங்கிறாங்க. அறிவழகன் என் தங்கச்சியோட மாப்பிள்ளை. கல்யாணமான அடுத்த நிமிஷமே இந்த குரு வந்து அறிவழகனை அழைச்சிட்டு போயிட்டாங்க. காரணம் கேட்டால் மாலதியை கொண்டுட்டா தான் வந்து சொன்னாங்க. ஆனால் கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடி அறிவழகன் போனது என்னமோ உண்மைதான், போன 10 நிமிஷத்துல திரும்பி வந்துட்டான்னு சொல்றாங்க சண்முகம். அந்த கொஞ்ச நேரத்துல மாலதியை அறிவழகன் கொல்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அறிவழகன் போனதும் திரும்பி வந்தான், கல்யாண முகூர்த்தத்தை பார்த்தா ரத்னா கழுத்துல தாலியை கட்டினா அடுத்த 5 நிமிஷத்துல குருபரன் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இது ஏதோ பின்னாடி நடந்த சூழ்ச்சின்னு தான் எனக்கு சந்தேகமா இருக்குதுங்கிறாங்க சண்முகம். எல்லாத்துக்கும் ஒரு சாட்சி நான் கூட்டிட்டு வந்திருக்கேங்கிறாங்க சண்முகம். யாருன்னு கேட்குறாங்க. அதோ அங்கே நிற்கிறாரு வெங்கடேஷ், இவரை தான் நான் கூட்டிட்டு வந்தேங்கிறாங்க. வெங்கடேஷ் என்ன சாட்சி சொல்ல போறாருன்னு கூண்டில் ஏற்றி கேட்குறாங்க. அப்போ வெங்கடேஷ் சொல்றாங்க, மாலதியோட கதையை முடிச்சதே அதோ அங்கே நிற்கிறாரு குருபரனும் வைஜெயந்தி தான், முக்கியமாக அந்த வைஜெயந்தி தான் காரணம்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் கோர்ட்டே அதிர்ச்சி அடையுது. என்னது போலீஸ் மேடம் வைஜெயந்தியா, அவங்களுக்கு இந்த கேஸுக்கு என்ன சம்மந்தம்னு கேட்குறாங்க. என்ன சம்மந்தங்கிறது எனக்கு தெரியாது, ஆனால் மாலதியை அந்த ஸ்கூலுக்கு வர வச்சது வைஜெயந்தி மேடம் தான். அதுக்கப்புறம் என்னையும் அங்கே கூட்டு சேர்த்துக்கிட்டாங்க. வைஜெயந்தி மேடம் மாலதியை அறிவழகனை லவ் பண்ண சொன்னாங்க.
மாலதி
ஆனால் அறிவழகன் மாலதி மேலே விருப்பம் இல்லை. அறிவழகன் ரத்னாவை தான் விரும்பினாரு. ரத்னா என்னோட முதல் மனைவி, நாங்கள் 2 பேரும் டைவர்ஸ் பண்ணிக்கிட்டோம். எனக்கும் ரத்னாவை பிடிச்சிருந்தது, ஆனால் ரத்னாவை விட மனசு இல்லை. ரத்னாவை பழி வாங்கணும்னு நானும் நினைச்சேன். அதனால வைஜெயந்தி சொன்னதுக்கெல்லாம் நானும் தலையாட்டினேன். மாலதியை கொண்டுட்டாங்கன்னு தெரிஞ்சதும் அங்கிருந்து நான் தப்பிச்சு வந்துட்டேன். அதுக்கப்புறம் என்ன தேடிக்கிட்டு இருந்தாங்க, என்ன கொல்றதுக்கு அவங்க முயற்சி பண்ணினாங்க. நான் இவ்வளவு நாளாக தலைமறைவாக இருந்தேங்கிறாங்க வெங்கடேஷ். இது கேட்டதும் சரி நீங்கள் எங்கே தலைமறைவாக இருந்தீங்கன்னு கேட்குறாங்க.
சார் என்ன
என்னோட உயிரை காப்பாற்றிக்கிறக்கே எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருந்துச்சு. இந்த கோர்ட்டில் வந்து நான் இந்த உண்மையை சொல்லணுங்கிறதுக்காக என்னோட உயிரை காப்பாற்றிட்டு நான் வந்து நிற்கிறேன். வைஜெயந்தி குருபரன் கண்டிப்பாக என்னை வெளியே விட்டா அவங்கனால எனக்கு உயிருக்கு ஆபத்துங்கிறாங்க வெங்கடேஷ். இதை கேட்டதும் இன்னும் அதிர்ச்சி அடைகிறாங்க வக்கீல் சிவனாண்டி. என்ன சார் சொல்றீங்க, வைஜெயந்தி குரு இவங்க எல்லாரும் மக்களுக்காக பாதுகாப்பாக இருக்கிறவங்க, இவங்க போய் உங்களை கொல்லுவாங்களாங்கிறாங்க. ஆமாம் சார், அவங்கனால பாதிக்கப்பட்டதுனால தான் நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன். கண்டிப்பாக எனக்கோ இல்லை சண்முக குடும்பத்துக்கோ நிச்சயமாக வைஜெயந்தினால ஆபத்து இருக்கு, நீங்க தான் எப்படியாவது காப்பாற்றணும்னு வெங்கடேஷ் எல்லாத்துக்காகவும் கேட்டுக்கிறாங்க. நீதிபதியை கேட்குறாங்க, ஆமாம் சண்முகம் குடும்பத்துக்கும் வைஜெயந்திக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கும்போது சண்முகம் எதுவுமே தெரியலன்னு சொல்றாங்க. இந்த பக்கம் வெங்கடேஷும் எனக்கு எதுவும் தெரியாது சார், ஆனால் எல்லாத்துக்கும் காரணம் இந்த வைஜெயந்தி தான் சொல்லிடுறாங்க. இதை கேட்ட வைஜெயந்தி அப்படியே வெங்கடேஷை குறி வச்சுட்டாங்க. வெங்கடேஷ் தவிப்பாரான்னு பார்க்கலாம்.